இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கலக்கல் சினிமாவுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வாரம் பிக் பாஸ் நிகழ்ச்சியை விட்டு வெளியேற போற பிரபலம் யார் தெரியுங்களா? ரசிகர்களுக்கு காத்துட்டு இருக்க அதிர்ச்சி. kamal haasan தொகுத்து வழங்கிட்டு வர பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து இந்த வாரம் வெளியேற போவது யாருன்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில அதிகமாவே இருந்துட்டு வருது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு போட்டியாளர்கள் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில இருந்து வெளியேற்றப்பட்டுட்டு வராங்க. அந்த வகையில இந்த வாரம் வெளியேற்றத்துக்கான நாமினேஷன் லிஸ்ட்ல Sendrayan, ponnambalam, ஜனனி ஐயர்னு மூணு பேர் மட்டும்தான் இருக்காங்க. இது வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க தகவல் படி Sendrayan அதிக ஓட்டுகள் வாங்கி முதலிடத்துல இருக்கிறதாவும், ஜனனி அண்ட் ponnambalam ஆகிய ரெண்டு பேருமே குறைவான ஓட்டுகள் வாங்கியிருக்கிறதாவும், இவங்கள ஒருத்தர் தான் வெளியேற இருக்கிறதாவும் தகவல் கிடைச்சிருக்கு. இவங்கள வெளியேற போவது யாரா இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஜனனி அண்ட் ponnambalam இவங்க ரெண்டு பேருக்குமே ரசிகர்கள் மத்தியில ஆதரவு அதிகமாவே இருக்கு. இவங்கள யாரு வெளியேறினாலும் அது ரசிகர்களுக்கு வருத்தமா தான் இருக்கும். சரி, Sendrayan, ponnambalam, ஜனனி இவங்க மூணு பேர்ல யாரு எலிமினேட் ஆனா நல்லா இருக்கும், யாரு உள்ள இருந்தா நல்லா இருக்கும்னு உங்களோட பதில்களை கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சத்யா.